Shanmugam bharani சீரியலில் அடுத்த வாரத்துக்கான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அசந்து சண்முகம் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் டக்குன்னு எந்திரிக்கிறாப்புல. எந்திரிச்சோன்னே எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிடச்சிருக்கு, மொதல் வேலையாக உன் வீட்டுக்கு கிளம்பி போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏய் மணி ராத்திரி 12:30 மணி ஆகுது, அத்த ராத்திரியில் போய் எல்லாரையும் கூப்பிட முடியுமா? இல்லை நான் முத்துப்பாண்டியை பார்த்து பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரணியை அழைச்சிட்டு கிளம்புறாங்க. கிளம்புறவன் சரி வா போகலாம் அப்படிங்கிறப்ப வீராவையும் கூப்பிடு, அவளும் ஒரு அதிகாரி தானே, அவளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியணும் அப்படிங்கிற மாதிரி, அவளுக்கும் தெரிஞ்சால் தானே நமக்கு உதவுவா அப்படிங்கிறப்ப வீரா எந்திரி அப்படிங்கிறப்ப என்னென்னா ராத்திரியில் கூப்பிட்ற, இல்லை நம்ம ஒரு முக்கியமான ஒருத்தரை போய் மீட் பண்ண போகிறோம், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே போகிறோம் அப்படிங்கிறப்ப பாண்டியை தான், மாமாவை காலையிலேயே பார்த்துக்கலாமே, எனக்கு தூக்கம் வருது. பரணி இதெல்லாம் சொல்ல மாட்டியா காலையில் பார்த்துக்கலான்னு, நீ என்ன நீ அவகிட்ட சொல்லிகிட்டு இருக்க, வா கிளம்பி போகலாம். சரி நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி 3 பேரும் கிளம்பி போகிறாங்க. போனப்போ வாசலில் வந்து முத்துப்பாண்டியும் சரி பாக்கியம் சிவபாலன் 3 பேரையும் கூப்பிட்டு ரகசியமாக வெளியில் வர சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்காக வந்து இப்போ இவ்வளோ ராத்திரியில் வந்து பேசணும்னு அப்படி என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் சொல்கிறத முதல்ல நல்லா தெளிவாக கேளுங்க, அறிவழகனை வெளியில் அழைச்சிட்டு வரதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நல்ல துருப்புச்சீட்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி, வேறு யாரும் கிடையாது, சவுந்தர பாண்டியும் அவளோட அக்கா இருக்காள்ல பாண்டியம்மா, அவங்க 2 பேரும் தான் அப்படின்றப்ப பரணி வந்து சூப்பர் சண்முகம், நீ போகிற விஷயம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனால் ஒரு விஷயம், நம்ம அவங்கள எக்காரணம் கொண்டும் வந்து நாளைக்கு வந்து நம்ம கோர்ட்டுக்கு வந்து வரவே விடாமல் பண்ணிடணும், அப்படி செஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து இதில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ என்னை வச்சு தான் ஏமாற்றலான்னு பார்க்குறியா, நாளைக்கு மொதல் ஆளாக போய் நான் போய் அக்கா நீயும் சரி நானும் சரி அவங்க எல்லோரும் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போய் வந்து அங்கே போய் உக்காந்துடணும், அப்போ அவன் வந்து நம்மளை எதிர்பார்க்க மாட்டான்ல, நிச்சயமாக அவனை வந்து தோக்கடிச்சிடலாம், அறிவழகனுக்கும் வந்து மாட்டி விட்டுறலாம் நம்ம அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக அவன் உன்னை வந்து அந்த இடத்துல எதிர்பார்க்கவே மாட்டான், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கிறது திரும்பி பார்த்துட போகிறான் வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து போயிடுறாங்க. உடனே சண்முகம் வந்து என்ன உங்கள் அப்பா வந்து ஒட்டு கேட்டுட்டு போயிட்டானா அப்படின்னு பரணி கிட்டே கேட்டானா, ஆ போயாச்சு போயாச்சு கூட அக்காவும் சரி, அப்போ அவங்க 2 பேரும் நாளைக்கு வந்து நமக்கு முன்னாடியே வந்துடுவாங்க, சரி மற்றதெல்லாம் நான் அங்கே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து கரெக்டாக இங்கே வந்து பரணி அழைச்சிட்டு இந்த பக்கம் கிளம்பி வராங்க கோர்ட்டுக்கு. வந்தோடனே வாசலில் வந்து என்னாச்சு, என்னடா திட்டம் போட்டு வச்சுருக்க அப்படிங்கிறப்ப, சரி நான் ஒரு வந்து நியூஸ் பேப்பர் ஒன்று கேட்டிருந்தேனே அதை எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வெட்டுக்கிளி கிட்ட கேட்டேன்னா, ஆ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேனே இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிறப்ப, இதை வச்சு என்னடா பண்ண போகிறேங்கிறேன், இப்போ பாரு நீ உள்ளே போய் பாரு, நான் பேசுகிற பேச்சில் வந்து அட்டகாசம் பண்ணிடுவாங்க, எதுக்கும் நீ பக்கத்துலேயே வந்து எனக்கு துணையாக நில்லு, ஏதாவது வந்து இங்கிலீஷில் கேட்டால் எனக்கு தெரியாது தடுமாறும் இல்லை அப்படிங்கிறப்ப சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து நளினி அம்மா வந்து வந்து என்னப்பா இன்றைக்கி அன்றைக்கி தான் வந்து விசாரணை வந்து பாதியில் விட்டோம், நீ வந்து இன்றைக்கி தயாராக இருக்க இல்லை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு கேட்டேன்னா ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்ட் சவுந்தரபாண்டி வந்து இந்த பக்கம் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்த மாதிரி வைஜெயந்தி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் பார்த்தீங்களா உங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி நான் வந்துட்டேன் அப்படிங்கிறப்ப, ஆமாம் எதுக்காக வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க? இல்லை நேத்தி சண்முகம் வந்து நமக்கு தெரியாமல் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருந்தான் என் வீட்டில் ராத்திரி, அதை வந்து நான் கேட்டுட்டேன், எக்காரணம் கொண்டு என்னை வந்து இந்த பக்கம் வந்துடக்கூடாது, வரவிடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா நீங்கள் வந்திருக்கக்கூடாது தானே, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் ஒரு விஷயம் வந்து செய்கிறான்னா அதை வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக புத்திசாலித்தனமாக செய்யணும்னு தான் நினப்பான். நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து இதை என்கிட்ட முன்கூடியே சொல்லி தான் உங்களை வரவிடாமல் பண்ணியிருப்பேன், அவன் உங்களை வச்சு ஏதோ வந்து ஒரு திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டான் மேடம், நீங்கள் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக சண்முகம் வந்து பரணி பக்கத்தில் நின்றுட்டு இந்த பக்கம் விசாரிக்கிறதுக்கு வந்து முதல்ல சவுந்தரபாண்டியை நான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன இது சவுந்தரபாண்டியை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பதட்டப்பட்டு, நான் தான் சொன்னேன்ல போங்க, இப்போ எது பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தெளிவாக பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் டபாலி வந்து சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டின்னு 3 தடவை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே கரெக்டாக வந்து இங்கே கூண்டில் ஏறி நிற்கிறாங்க. சவுந்தரபாண்டியை வந்து சண்முகம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி வந்து எதுக்காக வந்து இவர்கிட்ட வந்து பதில் கேட்குறாங்க, அதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போ தானே வாதாட ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே என்னை வந்து தடை செஞ்சால் எப்படி மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, விடுங்க அவர் தான் பேசுகிறாருல, சண்முகத்துக்கு ஆதரவாக வந்து நளினி அம்மா வந்து சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. வேறு வழி இல்லாமல் இந்த பக்கம் விருமாண்டி அப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி விருமன்கிறவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டப்ப, விருமனா நான் இந்த பேரை கேள்விப்பட்டதே கிடையாது அப்படி. என்னங்க இப்படி சொல்கிறீங்க சவுந்தரபாண்டி, எடுத்தோடனே வந்து மொதல் கேள்விக்கே இப்படி பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் எங்கே பொய் சொல்கிறேன், எனக்கு வந்து தெரியாதுன்னா தெரியாதுன்னு தானே சொல்ல முடியும். ஆமாம் இவன் தேவையில்லாமல் வந்து என்னை வந்து குழப்பி விட பார்க்குறான் அப்படிங்கிறப்ப, இருங்க சண்முகம் உனக்கு எப்படி வந்து இவரை தெரியாதுன்னு சொல்கிற அப்படிங்கிறப்ப ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து இந்த விருமன் கூட வந்து நல்லாவே பழக்கம் இருக்குது பாருங்கள், இவர் பேட்டிலாம் இவரை பற்றி வந்து கொடுத்துருக்காரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னோன்னே பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. அம்மா 10 வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்தது பேசுனது இதெல்லாம் எனக்கு என்ன ஞாபகம் இருக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, ஞாபகம் இருக்கணும், ஏன்னா நீங்கள் தான் அந்த சமயத்தில் வந்து நீங்கள் அந்த முக்கிய பொறுப்பில் இருந்தீங்க, இவர் தான் இந்த ஊருக்கு வந்து முதல்ல வந்தவர், வைஜெயந்தியோட புருஷன் மறந்து போயிடுச்சா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. சரி இப்போ இவர் எதுக்காக வந்து இந்த இப்போ இல்லாமல் இருக்காருங்கிற உங்களுக்கு காரணம் தெரியுமா? இப்போ இல்லாமல் எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்கள் தலைமையில் இருந்தப்போ தான் வந்து ஆபரணம் எல்லாத்தையும் வந்து இவர் எடுத்துக்க பார்த்தாரு. நீங்கள் கூட வந்து தடுத்து இவர் மேலே வந்து பழி சொன்னீங்களே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஆதரவாக வந்து எனக்காக கூட வந்து பேசியிருந்தீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் சொல்லியிருந்தேன், எனக்கு அப்போதைக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் இது எல்லாத்தையும் வந்து விருமனை பற்றியும் இந்த பக்கம் சௌந்தரபாண்டி விஷயத்தை வந்து பழையபடி கலர்றாரு சண்முகம் அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த பக்கம் வைஜெயந்தி வந்து ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். கௌதமும் வந்து என்னம்மா இவன் வந்து சண்முகம் வந்து எல்லா விஷயத்தையும் தோண்டி துருவுறான், அப்போ அந்த விஷயத்தை பற்றி எல்லார் முன்னாடியும் வந்து ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டானா இப்போ அறிவழகனுக்கு சண்முகம் சாதகமாக வந்து போயிட்டுருக்குமேமா அப்படிங்கிறப்ப எனக்கும் அதான் புரியலன்னு சொல்லி தடுமாறுறாங்க வைஜெயந்தி. அதோட முடியுது எபிசோடு.